தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மோகன், கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அதிகாலை நாலு மணி முதலே கள்ளத்தனமாக மது விற்பனை நடைபெற்று வருகிறது. போச்சம்பள்ளியில் உள்ள இரண்டு தாபாக்களில் அதிகாலை நாலு மணி முதலே கள்ளத்தனமாக மது விற்பனை நடைபெற்று வருவதோடு மட்டும் அல்லாமல் தாபா என்ற பெயரில் டாஸ்மாக் கடையை நடைபெற்று வருகிறது. இந்த தாபாக்களில் உணவு தயாரிக்கப்படுவதில்லை. வருடம் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரமும் மது மது கிடைக்கக்கூடிய வகையில் மது விற்பனை நிலையமாக செயல்பட்டு வருகிறது. சுதந்திர தினம், குடியரசு தினம் என எந்தவித நாட்களிலும் மது விற்பனை தடையில்லாமல் இடங்களை மாற்றி மாற்றி மாந்தோப்புகள், ரகசிய இடங்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தில் சென்று கொடுப்பது வாடிக்கையாக உள்ளது. போச்சம்பள்ளி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் நடைபெறும் மது விற்பனையானது போலீசார் கண்டும் காணாமல் இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறாங்க. தொடர்ந்து எந்தவித அச்சமும் இன்றி மது விற்பனை நடைபெற்று நகர்ப்புறங்களில் தொடங்கிய மது விற்பனையானது கிராமப்புறங்களிலும் தொடங்கப்பட்டு விற்பனை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சந்தம்பட்டி அக்குமாரியம்மன் கோவில் பின்புறம் உள்ள மாந்தோப்பில் விற்பனை செய்யப்பட்ட வீடியோக்களை வலைதளங்களை பதிவிட்டிருக்கிறாங்க. எல்லை மீறி செல்லும் மது விற்பனையை மாவட்ட காவல்துறையினர் தடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மோகன்.
சட்டவிரோத மது விற்பனை குறித்த முழுமையான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ரமேஷ்.